நாளென் செய்யும் வினைதானென் செய்யும் என்னை நாடி வந்த கோளென் செய்யும் கொடுங்கூற்றென் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் sri kuberun tv நேயர்களுக்கு சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். இன்று பிறந்த நாள் கொண்டாடும் அன்பர்களுக்கும் திருமண நாள் கொண்டாடும் அன்பர்களுக்கும் எங்களது இனிய பரிபூரண வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இப்பொழுது இன்றைய பஞ்சாங்கத்தை நாம் பார்ப்போமா? இன்று மங்களகரமான பிலவ வருடம் ஆவணி மாதம் 3ஆம் நாள் வியாழக்கிழமை, ஆங்கில தேதி 19/8/2021. தட்சிணாயன புண்ணிய காலம், வருஷ ருது. இன்று சுக்லபட்சம் வளர்பிறை நாள். இன்று பூராட நட்சத்திரம் இரவு 10:57 வரைக்கும், பிறகு உத்திராட நட்சத்திரம். இன்றைய திதி துவாதசி திதி இரவு 10:27 வரைக்கும், பிறகு திரையோதசி திதி. சித்த யோகம் இன்று முழுவதும் 60 நாழிகையும் இருக்குது. சந்திராஷ்டமம் ரிஷப ராசிக்கு சந்திராஷ்டம நாள். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்கா சூலம் தெற்கு, பரிகாரம் தைலம். இப்பொழுது இன்றைய பஞ்சாங்கத்தை பார்த்தோம். 12 ராசிகளுக்கும் இன்றைய பொழுதில் என்ன பலாபலன்கள் தர இருக்கிறது என்பதை பார்க்க இருக்கிறோம். மேஷ ராசி அன்பர்களே, எப்பொழுதும் நீங்கள் சுறுசுறுப்பாக இருப்பீங்க. உங்கள் சுறுசுறுப்புக்கு ஒரு தக்க சன்மானம், தக்க ஒரு நிலை, நன்மைகள் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம் வந்தாச்சு. அந்தஸ்து உயரக்கூடிய ஒரு நிலை நிச்சயமாக இருக்குங்க. சுய தொழில் புரிவோருக்கு அயல்நாட்டு தொடர்பு வலுப்பெறும். ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் உள்ளவர்கள் மகத்தான வளர்ச்சியை காண்பார்கள். உத்தியோகத்தில் நல்ல மாற்றங்கள் நிகழும். அலுவலகத்தில் செல்வாக்கு அதிகரிக்கும். தொழில் தொடர்பான பயணங்களால் நன்மை விளையும். கலைத்துறையினருக்கு முன்னேற்றம் கண்டிப்பாக கிடைக்கும். மாணவ மாணவியர்கள் கல்வியில் சிறந்து விளங்குவார்கள். திருமண வயதில் உள்ளவர்களுக்கு திருமணத்திற்கான முடிவு செய்யப்படக்கூடிய ஒரு நிலை. மற்றபடி பணம் கொடுக்கல் வாங்கலில் சரளமான நிலை ஏற்படும். கடன் தொல்லை இருந்து விடுபட்டு புதிய கடனை வாங்குவதற்கான ஒரு நிலை ஏற்படும். கணவன் மனைவி பரஸ்பர ஒற்றுமையாக இருக்கக்கூடிய ஒரு நாள். மொத்தத்தில் இன்று அந்தஸ்து உயரக்கூடிய ஒரு நாள். மேஷராசி அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்கள், நீங்கள் புதிய நபரிடம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். பரணி நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்கள் தொழில் நிமித்தமாக வெளியூர் செல்வீர்கள், அது அனுகூலத்தை தரும். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்கள் பணம் விஷயத்தில் கவனமாக இருங்கள், இல்லையெனில் ஏமாற்றப்படுவீர்கள்.
மொத்தத்தில் மேஷ ராசிக்கு இன்று நல்ல அற்புதமான ஒரு அமைப்பு இருக்குங்க. சந்தோஷமான நாளும் கூட. ரிஷப ராசிக்கு இன்றைக்கி சந்திராஷ்டம நாள். கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணுங்க. இருந்தாலும் மற்ற கிரகங்கள் உங்களுக்கு ஆதரவாக இருக்கின்றன. தொழில் முன்னேற்றம் இருக்குது. தேவையான அனைத்து உதவிகளும் உங்களுக்கு கிடைக்கும். பிஸ்னஸ் செய்கிறவங்களுக்கு நல்ல அதனுடைய முதல் இடத்தை பிடிப்பதற்கு உண்டான முயற்சிகளை பெறுவீர்கள். ஜனனகால ஜாதகம் உங்களுக்கு வலுவாக இருந்தால் ஒரு பெரிய தொழிலதிபர் ஆவதற்குரிய சாத்திய கூறுகள் இருக்கின்றன. உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு பதவி உயர்வு, அரசு ஊழியர்கள் அதிக நன்மைகளை பெறுவார்கள். பொருளாதார அந்தஸ்து மட்டுமின்றி சமூக அந்தஸ்தும் உயரப்ப போகும் காலம் இது அப்படின்னு சொல்கிறோம். தாய் வழி உறவினர்கள், தாய் மாமன் ஆகியோரால் நன்மைகள் நடக்கக்கூடிய ஒரு நிலை. மாணவ மாணவியர்கள் நல்லா படிப்பாங்க. கணவன் மனைவி உறவு மேலோங்கக்கூடிய ஒரு நிலை இருக்குங்க. நண்பர்கள் உதவிகரமாக இருப்பார்கள். சந்திராஷ்டமமாக இருந்த போதிலும் இன்று ரிஷப ராசிக்கு அற்புதமான நாட்களே. மற்றபடி அடுத்தது மிதுனம். மிதுனம் அப்படின்னு பார்க்கும்போது ராசியை குரு பகவான் பார்க்குறார். ராசி அதிபதி குரு பார்வையில் முயற்சி ஸ்தானத்தில் இருக்கிறார். இதை விட வேறு சிறப்பு என்னங்க வரும்? ரொம்ப பிரமாதமாக இருக்கும். ஒரு சிலருக்கு பணியிட மாற்றம், பதவி உயர்வு போன்றவை கிடைக்கும். ஓய்வு பெற்ற ஊழியர்களுக்கு பகுதி நேர பணி கிடைச்சி சந்தோஷமாக வேலை பார்ப்பீங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு அற்புதமான காலகட்டம் வந்தாச்சு. பொருளாதார நிலையில் குறிப்பிடத்தக்க முன்னேற்றம் ஏற்படும். கொடுக்கல் வாங்கல் தொடர்பான நிலையில் நல்ல ஒரு கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்தால் போதும். மற்றபடி ஒன்றும் குறை கிடையாது. அதே நேரத்தில் இந்த கணவன் மனைவி உறவு நிலை மேலோங்கும். திருமணம் ஆகாதவர்களுக்கு அதற்கான பேச்சுவார்த்தை நடத்துவார்கள். வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடத்தப்படும். மற்றபடி பார்க்கும்பொழுது இன்று அரசு ஊழியர்களாகட்டும், தனியார் துறையில் பணியாற்றும் அன்பர்களாகட்டும், சொந்த தொழில் புரியும் அன்பர்களாகட்டும், கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு எதையுமே சரி செய்ய முடியும். உங்களுக்கு 2ஆம் இடத்து அதிபதி சந்திரன் 6ஆம் இடத்துக்கு போய் அமர்ந்தது சிறப்பு. தந்தை தாய் வழி சொந்தங்களால் அனுகூலம் பெறக்கூடிய ஒரு நாள். மிதுன ராசிக்கு அப்படின்னு பார்க்கும்பொழுது உங்களுக்கு மிருகசீரிஷம் எதிர்பாராத வகையில் உதவிகள் இன்று கிடைக்கும். சந்தோஷப்படுவீர்கள். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்கள் மனதை பறிகொடுத்தது போல இருப்பீங்க. புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்கள் தர்ம சங்கடங்களை எதிர்நோக்கும் நாள். மற்றபடி சந்தோஷமாக இருக்கக்கூடிய அமைப்பு. கடகராசி. கடகராசி அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னு சொன்னால் உங்களுக்கு ராசியை சனி பகவான் பார்க்குறார். அதுதாங்க மைனஸ். மற்றபடி ஒன்றும் குறை கிடையாதுங்க. ரொம்ப சிறப்பாக இருக்குது. இந்த ரெண்டாம் இடம் பண வருவாய் ரொம்ப திருப்திகரமாக இருக்கும். அதே நேரத்தில் உங்களுக்கு ஏழாம் இடத்துல சனி இருக்கிறதால கொஞ்சம் கொடுக்கல் வாங்கல் இல்லையா மற்ற நண்பர்கள் வட்டாரம் இதெல்லாம் கொஞ்சம் பிரச்சனையாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். இருந்தாலும் கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு ஏற்பட்டாலும் மாலைக்குள் அது சரியாகக்கூடிய நிலை. அரசாங்கத்தால் நன்மைகள் ஏற்படும். அரசு ஊழியர்கள் நல்ல முன்னேற்றம் காண்பார்கள். பூர்வீக சொத்து ஏதேனும் வரவேண்டியிருந்தால் அது தொடர்பான நல்ல செய்தி வரக்கூடிய அமைப்பு இருக்குங்க. பணம் கொடுக்கல் வாங்கல் சிறப்பாக இருக்கும். பொருளாதார ரீதியான பிரச்சனை தீர்ந்துவிடும் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். மற்றபடி பார்க்கும்பொழுது இந்த கடகராசி அன்பர்களுக்கு புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்கள் பிள்ளைகளுக்காக உங்கள் பொன்னான நேரத்தை செலவிடுவீர்கள். பூச நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்கள் நண்பர்களால் ஆதாயம் பெறும் நாள். ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்கள் மனதில் ஒருவித உற்சாகம் பொங்கக்கூடிய ஒரு நாளாக அமைகிறது. மொத்தத்தில் கடகத்திற்கு இன்று பல அற்புதங்கள் வாய்ந்த ஒரு நாள். அடுத்தது சிம்மம். சிம்மம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் சிம்ம ராசியை குரு பகவான் பார்க்குறார். ராசி அதிபதி ராசியிலேயே இருக்கிறார். இதுவரைக்கும் சிம்ம ராசிக்கு இருந்து வந்த பின்னடைவு அகன்று நல்ல ஒரு சந்தோஷமான ஒரு சூழல், எடுத்த காரியம் நச்சுன்னு சக்ஸஸ் ஆகக்கூடிய அமைப்பு இந்த சிம்ம ராசிக்கு இன்றைக்கி இருக்குதுங்க. நீங்கள் வெளியில் கிளம்பும் போதே நீங்கள் விறுவிறுப்பாக சுறுசுறுப்பாக கிளம்புவீங்க. அதே நேரத்தில் எடுத்த காரியங்கள் சக்ஸஸ் ஆகக்கூடிய நிலை இருக்குது. உத்தியோகத்தில் இல்லை இருப்பவர்களுக்கு பதவி உயர்வு, ராஜாங்க கிரகங்களான சூரியன், செவ்வாய், குரு ஆகிய மூவரும் சாதகமான நிலையில் இருப்பதால் அரசு ஊழியர்களுக்கும் அரசியல்வாதிகளுக்கும் ஏற்றம் பெறக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குங்க. ராசிக்கு நன்மை செய்யக்கூடிய கிரகங்கள் நல்ல நிலையில் இருப்பதால் நல்ல பலன்கள் அதிகமாக ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு. செவ்வாய் நாலாம் வீட்டை பார்க்கிறார். ஒரு சிலர் புதிய வீடு கட்டி கிரக பிரவேசம் செய்யும் யோகம் இருக்கிறது. பிள்ளைகள் முன்னேற்றம் சிறந்த சிறந்த அளவுக்கு இருக்குங்க. திருமணம் ஆகியும் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கும் திருமண பாக்கியம் கண்டிப்பாக, அதாவது குழந்தை பாக்கியம் கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய ஒரு நிலை. உறவினர்களுடன் இருந்து வந்த கருத்து வேறுபாடு விலகி இப்போ நல்ல ஒரு பரஸ்பரம் ஒற்றுமையாக சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குங்க. மொத்தத்தில் இந்த சிம்ம ராசிக்கு இன்றைக்கி சூப்பர் டேன்னு சொன்னால் மிகையாகாது. மக நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்கள் சாதனைக்காக பிறந்தவர்கள் நீங்கள். இப்போது சாதனைக்கான காலம் வந்தாச்சு. பல சாதனைகளை புரிவீர்கள் அப்படின்னு சொல்லலாம். பூர நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்கள் பெரு நெஞ்சில் ஆன்மீக சிந்தனை மேலோங்கக்கூடிய ஒரு நாளாக இது அமைகிறது அப்படின்னு நம்ம சொல்கிறாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா உத்தர நட்சத்திரத்தில் நீங்கள் எடுக்கும் முயற்சியில் தோல்விகளை சந்திக்க நேரிடும் அப்படின்னு நம்ம சொல்கிறோங்க. மற்றபடி இந்த சிம்ம ராசிக்கு இன்று யோகத்தை அள்ளித்தரக்கூடிய ஒரு நாள். அடுத்தது கன்னி. கன்னி ராசி அதிபதி உங்களுக்கு புதன் 12இல் இருந்த போதிலும் அற்புதமாக இருக்கிறார். குரு பார்வையில் இருக்கிறார். புதாதித்ய யோகம் இருக்கிறது. பத்திரிகையாளர்கள், எழுத்தாளர்கள், கல்வி பயிலும் மாணவ மாணவியர்கள் ரொம்ப சிறப்பாக படிப்பாங்க. பணம் பல வகையில் வரும். குடும்பத்தில் சுபிட்சம் இருக்கும், மேன்மை இருக்கும். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் மிகப்பெரிய நன்மைகள் நடைபெறக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குங்க. உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு பயணங்கள் மூலம் சில நன்மைகள் விளையும். அயல்நாட்டு தொடர்புடைய தொழில் செய்பவர்களுக்கு கடல் கடந்து செல்லும் வாய்ப்பு ஒரு சிலருக்கு ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குங்க. நிதி நிலவரம் உயரும். புதிய பொருள் சேர்க்கை ஏற்படும். ஒரு சிலர் வண்டி வாகனங்கள் மாற்றி அமைப்பீர்கள். மற்றபடி இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு கணவன் மனைவி உறவு நிலை மேலோங்கும். ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு நாள். கன்னிராசி உத்தர நட்சத்திரம் இருக்கும் அன்பர்கள் நெஞ்சில் ஒரு ஆன்மீக சிந்தனை மேலோங்கும். இறை வழிபாட்டில் நிம்மதி பெறுவீர்கள். அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்கள் யாருக்கும் முன்ஜாமீனோ அல்லது கையெழுத்து போட வேண்டாம், சங்கடங்களை தரும் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்கள் சக்கரத்தாழ்வாரை வழிபடுங்கள். முடிந்தவரை ஒருவருக்கு ஒருவேளை தயிர் சாதமாவது வாங்கி கொடுத்து மகிழுங்கள் அப்படின்னு சொல்கிறோம். மொத்தத்தில் இந்த கன்னி ராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு அற்புதம் வாய்ந்த பல சந்தோஷமான ஒரு நாள் என்று சொல்லலாம். அடுத்தது துலாம். துலாம் அப்படின்னு பார்க்கும்போது ராசி அதிபதி 12ல் போய் மறைஞ்சி நீச்சமாக இருக்கிறது, ஒரு பின்னடைவை காட்டுகிறது. இருந்தாலும் ரெண்டாம் வீட்டு அதிபதி ரெண்டாம் வீட்டை பார்க்குறார். பணவரவு தாராளமாக இருக்குங்க. அதே நேரத்தில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் கணவன் மனைவி உறவு நிலை மேலோங்கக்கூடிய ஒரு நிலை நிச்சயமாக இருக்குது. நண்பர்கள் உதவி புரிவார்கள். தந்தை வழி சொந்தங்கள் உங்களுக்கு ஆதாயத்தை தரக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குங்க. குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய ஒரு நாள். பிள்ளைகளின் முன்னேற்றம் கண்டு மகிழ்வீர்கள். அதே நேரத்தில் அவர்களின் கல்வி, திருமணம், தொழில் போன்றவற்றுக்கான ஒரு பெருந்தொகை நீங்கள் செலவிடுவீர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குங்க.
அதே நேரத்தில் எந்த இக்கட்டான சூழ்நிலையிலும் நீங்கள் சமாளித்து கொள்ளக்கூடிய ஒரு அமைப்பு இன்றைக்கி இருக்குங்க. இந்த துளாராசி அன்பர்களுக்கு இன்று பல அற்புதங்கள் வாய்ந்த அற்புதமான ஒரு நாள். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்கள் குடும்பத்திற்காக குறிப்பறிந்து செயல்பட்டு தேவையான பொருட்களை வாங்குவீர்கள், பிரச்சனைகளையும் தீர்த்து வைப்பீர்கள். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்கள் வெகு தூர பிரயாணத்திற்கு அடித்தளம் போடுவீர்கள். விசாக நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்கள் மற்றவர்களின் பிரச்சனையை தீர்த்து வைப்பீர்கள் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். மொத்தத்தில் இந்த துலா ராசிக்கு பல அற்புதங்கள் வாய்ந்த ஒரு சூப்பர் நாள். விருச்சிக ராசிக்கு இன்றைக்கி யோக பாக்கியங்கள் நிறைந்த ஒரு நாள் அப்படின்னே சொல்லலாம். ராசி அதிபதி 10ஆம் இடத்துல இருக்கிறார். சூரியன் செவ்வாய் புதன் இணைந்து குரு பார்வையில் இருக்கிறதால குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும், வேலையில் முன்னேற்றம், பொருளாதார திருப்தி இருக்கும். அதே நேரத்தில் பார்க்கும்போது ஒரு சிலருக்கு பணியிட மாற்றம், ஊதிய உயர்வு, சம்பள உயர்வு, ரொம்ப சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு நிலை இருக்குங்க. ஒரு சிலர் தொழிலை விரிவுபடுத்தி நல்ல ஒரு புதுசாக நல்லா எக்ஸலண்ட்டாக தொழில் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு, ட்ரேடிங் கமிஷன் ஏஜென்சி போன்ற அமைப்பில் இருக்கும் அன்பர்கள், அரசு ஊழியர்கள் சலுகைகளை பெறுவார்கள். கல்வியாளர்கள், ஆசிரியர்கள், விரிவுரையாளர்கள் பதவி உயர்வு கண்டிப்பாக கிடைக்குங்க. மொத்தத்தில் பார்க்கும்பொழுது இந்த விருச்சிக ராசிக்கு இன்றைக்கி அற்புதம் வாய்ந்த சூப்பர் நாள். விசாக நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்கள் காலையில் தர்ம சங்கடங்களை சந்திப்பீர்கள், மாலையில் அது விலகி சந்தோஷமாக மாறும். அனுச நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்கள் இன்று முழுவதும் படபடப்போடு இருப்பீர்கள். மாலையில் தாய்மாமன் உறவு வழியில் ஆதரவு கிடைக்கும். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்கள் இன்னைக்கு நண்பர்கள் இடத்திலும் சரி, சொந்தக்காரங்க இடத்துலையும் சரி, நீங்கள் அருமையாக பேசி காரியம் சாதித்து கொள்வீர்கள். மொத்தத்தில் விருச்சிகத்திற்கு இன்று அற்புதங்களான வாய்ந்த ஒரு அற்புதமான ஒரு நாள். தனுசு ராசி அப்படின்னும்போது ராசி அதிபதி 3ஆம் இடத்துல இருக்கிறார். 7ஆம் வீட்டை குரு பார்க்குறார். அதாவது உங்களுக்கு 9ஆம் வீட்டையும் குரு பார்க்குறார். பாக்கிய நிறைவை பெறுகிறீர்கள். தொழிலில் மகத்தான முன்னேற்றம் ஏற்படும். நிதி நிலவரம் கணிசமான முன்னேற்றம் இருக்கும். அதே நேரத்தில் உங்களுக்கு செலவை விட வரவு அதிகரிக்கும். குடும்பத்தில் அமைதி வீசும், அமைதி தென்றல் வீசும். பிள்ளைகளுக்கு முன்னேற்றம் கண்டு மற்றற்ற மகிழ்ச்சி கொள்வீர்கள். மொத்தத்தில் பார்க்கும் பொழுது உங்கள் உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். தேக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு நிலை. சொந்த வீடு இல்லாதவர்கள் வெகு விரைவில் வீடு கட்டி கிரகப்பிரவேசம் செய்யக்கூடிய ஒரு அமைப்பு, அதுவும் பூர்வீகத்தில் ஒரு சிலர் செய்து கொள்ளக்கூடிய ஒரு நிலை நிச்சயமாக இருக்குங்க. தனுசு ராசி அப்படின்னும் போது ஆன்மீகத்தில் அதிக நாட்டம் இருக்கும். கோயில் குளங்களுக்கு சென்று வருவீர்கள்.
மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்க. பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் மற்றவர்களின் பிரச்சனையை எளிதாக தீர்த்து வைப்பீர்கள். உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் கூடியமானவரை எல்லோரிடம் கனிவாக பேசி பழகி காரியம் சாதிப்பீர்கள் அப்படின்னு சொல்லலாம். மொத்தத்தில் இந்த தனுசுக்கு அற்புதமான ஒரு நாள். அடுத்தது மகரம். மகரத்துக்கு இன்றைய கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கின்றன. 10ஆம் இடம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. தொழிலில் உத்தியோகத்தில் உள்ளவர்கள் உற்சாகமாக செயல்படுவார்கள். அயல்நாட்டு தொடர்புடைய தொழில் புரிவோர் ஊதிய உயர்வு பெறுவீர்கள். கணினி, தொலைத்தொடர்பு, சாஃப்ட்வேர் போன்ற துறையில் இருப்பவர்களுக்கு மனதுக்கு இனிய மாற்றங்கள் நிகழும். தற்போது உள்ள வேலையிலிருந்து அதிக வருமானம் கிடைக்கக்கூடிய வேறு வேலைக்கு நல்ல மாற்றம் பெறும் பொறுப்பு ஒரு சிலருக்கு வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். கல்வித்துறை, சட்டத்துறை, பத்திரப்பதிவுத்துறை, வங்கி, கருவூலம் போன்ற துறை சார்ந்தவர்களுக்கு நிதி நிர்வாகம் செயல்படுபவர்களுக்கும் கூடுதல் முன்னேற்றம் ஏற்படும். குடும்பத்தில் மகிழ்ச்சிகரமான சூழ்நிலை இருக்கும். பிள்ளைகள் சந்தோஷமாக இருப்பாங்க. திருமண வயதில் இருப்பவர்களுக்கு அதற்கான ஒரு நிலை ஏற்படும். கடல் கடந்து செல்பவர்களுக்கு நல்லது நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குங்க. இந்த மகர ராசி உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்கள் உறவினர்களிடத்தில் இனிமையாக பேசி காரியம் சாதிப்பீர்கள். திருவோண நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்கள் மற்றவர்களின் பிரச்சனையை எளிதாக தீர்த்து வைத்து அதன் மூலம் நீங்கள் நல்ல பேர் எடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்கள் ஆடை ஆபரண சேர்க்கை இன்று சேரும். மற்றபடி மகர ராசிக்கு ஒரு சூப்பர் டேன்னு சொல்லலாம். கும்பம்னு பார்க்கும்பொழுது கும்ப ராசி அப்படின்னும் பொழுது ராசியிலேயே குரு பகவான் இருக்கிறார். அவர் 5ஆம் இடம், 7ஆம் இடம், 9ஆம் இடத்தை பார்க்குறார். கும்பத்துக்கு 10ஆம் வீட்டு அதிபதி செவ்வாய் 10ஆம் வீட்டை பார்க்குறார். அப்போ பார்க்கும் பொழுது செல்வமும் செல்வாக்கும் ஒன்றாக சேர்ந்து வரும் நேரம் இது. நல்ல முன்னேற்றமான ஒரு நிலையில் நீங்கள் பயணப்பட்டு கொண்டிருக்கிறீர்கள். சுப நிகழ்ச்சிகள் நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குங்க. அரசு ஊழியர்களுக்கு கூடுதல் பொறுப்புகள் வழங்கப்படும். தனியார் நிறுவனங்களில் பணிபுரிவோர் பதவி உயர்வும் ஊதிய உயர்வும் கண்டிப்பாக இருக்கும். பணப்புழக்கம் நிச்சயமாக அதிகரிக்கக்கூடிய ஒரு நாள். இருந்தாலும் கொடுக்கல் வாங்கல் செய்ய வேண்டாம். அதே நேரத்தில் உங்களுக்கு உணவு பழக்கத்தில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்கள். அஜீரண கோளாறு ஒரு சிலருக்கு ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறது. கணவன் மனைவி உறவு நிலை மேலோங்கும். நண்பர்கள் உதவிகரமாக இருப்பார்கள். பழைய நண்பர் ஒருவர் உங்களுக்கு இன்னைக்கு ஏதோ ஒரு புதுசாக ஒரு கிஃப்ட் வாங்கிட்டு வந்து கொடுத்து சந்தோஷமாக அவங்கள சந்தோஷப்படுத்துவார் அப்படின்னு சொல்லலாம்.
மற்றபடி இந்த கும்ப ராசி அப்படின்னும் பொழுது அவிட்ட நட்சத்திரம் புதிய முயற்சிகளால் வெற்றி வாகை சூடுவீர்கள். சதய நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்கள் வேகத்தோடு செயல்படுவீர்கள். அதே நேரத்தில் உங்களுக்கு எடுத்த காரியங்களில் சுணக்கம் ஏற்பட்டாலும் அது சக்ஸஸ் ஆக முடியக்கூடிய ஒரு அமைப்பு. பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்கள் பிள்ளைகளுடைய தேவையை கருதி நீங்கள் அவங்களுக்கு சாஃப்ட்வேர், அதாவது லேப்டாப் போன்ற கம்ப்யூட்டர் சாதனங்கள் வாங்கி கொடுத்து அவங்க கேட்குறத வாங்கி கொடுத்து மகிழ்ச்சியாக இருப்பீங்க. நீங்களும் அவங்களும் மகிழ்ச்சி அடைவாங்க. மீனம் அப்படின்னும் பொழுது மீனராசி ராசி அதிபதி 12ல் போய் மறைஞ்சிட்டார். இருந்தாலும் உங்களுக்கு 4ஆம் இடம், 6ஆம் இடம், 8ஆம் இடத்தை குரு பார்ப்பது வீடு இல்லாதவங்க வீடு வாங்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குங்க. பூர்வீக சொத்து ஏதானும் வர வேண்டி இருந்தால் இப்போது உங்கள் பங்கு கண்டிப்பாக கிடச்சிரும். வீடு, நிலம் போன்றவை விற்பனை செய்பவர்கள், வாங்குபவர்களுக்கு நிச்சயமாக ஒரு நல்ல தகவல் கண்டிப்பாக வரக்கூடிய அமைப்பு இருக்குங்க. குடும்பம் மகிழ்ச்சியாக இருக்கும். மனைவி அல்லது கணவரின் உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் அக்கறை தேவை. உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு சம்பள உயர்வு, ஊதிய உயர்வு கண்டிப்பாக கிடைக்குங்க. சுய தொழில் புரிவோர் அதிகமான அளவில் வேலை பார்த்து நல்ல லாபத்தை ஈட்டக்கூடிய அற்புதமான ஒரு நாள். இருந்தாலும் ஒரு சிலருக்கு அனாவசிய அலைச்சல்களும் இருக்கத்தான் செய்யும். உண்ணவும் உறங்கவும் நேரமில்லாமல் பிஸியாக இருப்பீர்கள். பொதுவாக இந்த காலகட்டம் உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை தரக்கூடிய ஒரு நிலை. கிரகங்களுடைய அனுகூலம் அப்படித்தான் இருக்கிறது. பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்கள் தன்னம்பிக்கை கூடும், தைரியமாக செயல்படுவீர்கள். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்கள் வெகு வெகு தூர பிரயாணத்திற்கு அடித்தளம் போடுவீர்கள். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்கள் பார்க்கும் பொழுது உங்களுக்கு என்ன அப்படின்னு சொன்னால், பண விஷயத்தில் கவனமாக இருங்கள். கவனமாக இல்லை என்றால் ஏமாற்றப்படுவீர்கள் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். மொத்தத்தில் மீன ராசிக்கு இன்று பல அற்புதங்கள் வரை நிறைந்த ஒரு ராசியாகத்தான் அமைகிறது. மொத்தத்தில் மேஷம் முதல் மீனம் வரை இன்று உங்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைச்சி ரொம்ப சந்தோஷமாக இன்றைக்கி பொழுது போகக்கூடிய ஒரு அமைப்பில் இருக்க எல்லாம் வல்ல இறைவனிடம் பிரார்த்திக்கிறோம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.